ஸ்ரீ மகா கணபதே நமக. ஓம் சரவண பவனே நமக. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அறிவில் சிறந்த சான்றோர் பெருமக்களே, என்றும் ஆனந்தம் ஆரூர் கலாவின் ஷேடோஸ் இணையத்தின் மூலமாக ஒரு பெரிய குடும்பமாக இணைவோம். இன்றைய சிந்தனையாக ஆன்மீக பயணத்தில் வெற்றி பெற வேண்டும் என்ற தலைப்பிலே நாம் சிந்திக்கின்றோம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அவ்வை கூறுகிறார்கள். நோய் இல்லாத வாழ்க்கை தான் நமக்கு குறைவற்ற செல்வமாக இருக்கின்றது. இப்போ உடல் நலத்தோடு நம்ம வாழ்ந்தால்தான் நம்ம பொருளீட்டல், இல்லறம், பொருளீட்டல், துய்த்தல், பிறருக்கு உதவுதல், தொண்டாற்றி இன்பம் காண்தல் போன்ற அனைத்து செயல்களையும் நம்மால் செய்ய முடியும் என்றால் நம் உடல் நலம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். உடலை ஆரோக்கியமாக இருப்பதற்கு தினமும் நாம் உடற்பயிற்சி செய்ய வேண்டும், ஆசனாஸ் பழக வேண்டும். நம் உடல், நம்ம ஆன்மா இன்பத்தை அனுபவிக்கத்தான் நம்ம வந்திருக்கின்றோம். ஆனால் எதை அனுபவிக்கிறோம்னா துன்பத்தையும் அனுபவித்து கொண்டு இருக்கின்றோம். அதுதான் திருமூலர் பாடுறார், உடம்பார் அழியில் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்ங்கிறார். இந்த உடம்பு அழிந்தால் உயிர் நம்மளை விட்டு போய்விடும். அப்போ நம்ம இறைநிலையை நம்மால் அடைய முடியாது. அதனால தான் உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்கிறார். இந்த உடம்பு எங்கிருந்து வந்திருக்கிறது? உணவே உடலாக வந்திருக்கின்றது. உணவு என்று சொல்லும் பொழுது குணங்களோடும் நம் உடல் உணவு குணங்களோடும் கர்மவினை பதிவுகளோடும் இணைந்திருக்கின்றது. இப்போ உணவோடு எப்படி உடம்பு இணைந்திருக்கிறது அப்படின்னா, நாம் உண்ணும் உணவு அதில் அளவு முறை வேண்டும். உணவு என்று எடுத்துக்கொள்ளும்போது சாத்வீக உணவு, ரஜோ உணவு, தாமச உணவு என்று மூன்று குணங்களை கொடுக்கிறது. நல்ல ஆரோக்கியமான காய்கறி கீரை வகைகளை நாம் உண்ணும் பொழுது அறிவு மேம்படுகிறது, உடல் நல்ல திடமாகிறது, ஆரோக்கியமாக இருக்கிறது. பதிவுகள் அங்கே அதிகமாக இருக்காது.
இதே வந்து நம்ம ரஜோ உணவுன்னு சொல்லும் பொழுது அங்கே வந்து பதிவுகள், நம்ம கர்மவினை பதிவுகள் அதிகமாக நம் உடல் செல்களிலே பதிகிறது. ஏன்னா அது சீவகாருண்யம் என்று சொல்லக்கூடிய உயிர்களை கொன்று அதை நாம் உண்ணும் பொழுது அதனுடைய வழிப்பதிவுகள் நம் உடலிலே செல்லுகளிலே பதிவாகிறது. அதனால் அது கர்மவினை பதிவுகளுக்கும் நம் உணவுக்கும் சம்பந்தம் உண்டு, நம் உடலுக்கும் சம்பந்தம் உண்டு, உணவுக்கும் உடலுக்கும் சம்பந்தம் உண்டு. தாமச உணவு என்று சொல்லும் பொழுது அது தரைக்கு பூமிக்கு அடியிலே விளையக்கூடிய கிழங்கு வகைகள் தாமச குணத்தை கொடுக்கும். அதனால் நமக்கு மந்தத்தன்மை ஏற்படும் அப்படிங்கிறாங்க. இப்போ சாத்வீக குணம்னா ராமரையும், ரஜோ குணம்னா ராவணனையும், தாமச குணம்னா கும்பகர்ணனையும் நமக்கு உதாரணமாக நம் புராணங்களே நமக்கு வந்து வழிகாட்டி சென்றிருக்கின்றார்கள். அப்போ நம்ம சாப்பிடும் பொழுது அந்த சாத்வீக உணவை சாப்பிட்டு அறிவிலும் வீரத்திலும் உடல் ஆற்றலிலும் நாம் சிறந்து விளங்குவதற்கு சாத்வீக உணவே முக்கியமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. உடம்பை முன்னம் இழுக்கன்று இருந்தேன், உடம்பினுக்குள்ளே உருபொருள் கண்டேன், உடம்பிலே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பை யானிருந்து ஓம்புகிறேன் என்கிறார் திருமூலர். இந்த உடம்புக்குள்ள இறைவன் தான் இருக்கிறாருங்கிறத நான் உணர்ந்த பிறகு, நான் இது வந்து ஏதோ பாவத்தினுடைய நம்ம கர்மவினை பதிவுனால எடுக்கப்பட்ட உடல் என்று நினைத்து கொண்டு இருக்கும் பட்சத்திலே, அதுக்குள்ளே இறைவனே இருக்கின்ற இதை உணரும் பட்சத்திலே அந்த உடலை நான் காத்து நல்லவைகளை செய்து நல்லவைகளை நினைத்து நல்லவற்றை பேசி நாம் அந்த உடலை காத்து நான் அதை நீண்ட நாள் வாழ்வதற்கு என்னை நான் தகுதியாக்கி கொள்வதற்கு நான் இந்த உடலை நான் உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய இறையாக இருக்கக்கூடிய இறை என்னிடம் நீண்ட காலம் எனக்கு இருந்து என் உடலை காப்பது என்பதை தெரிந்த பிறகு நான் இந்த உடலை நான் பேணி காக்கிறேன் என்கின்றார். இப்போ உடம்பு பாதிச்சதுன்னா நம்மளுடைய கடமைகள், நம்மளுடைய பொறுப்பு எல்லாமே நடைமுறையில் இருக்காது. இப்போ நமக்கே காலையில் எழுந்திரிச்சதும் உடம்பு சரியில்லை அப்படின்னா வேலைகள் எல்லாமே தடைப்படும். இதனால் நம்ம பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய நம்மளுடைய கடமைகளும் அதுலேருந்து தவறும். பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டியதையும் நம்மளால் ஏன்னா நம்ம உடல் நோய் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது அதிலே நம்ம பாதிக்கப்படும் பொழுது நம்மால் எந்த வேலையையும் செய்யாது இருக்கும்பொழுது, செய்ய முடியாத சூழ்நிலை வரும் பொழுது அது நம் கடமைகள்லேருந்து நம்ம அதில் தவறாப்புல ஆகும். அப்போ நம்ம உடம்பை என்ன செய்யணும்? நம்ம உடம்பை பேணி காக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. இப்போ எதனால நம்ம உடம்பை வந்து பேணி காக்கணும் அப்படின்னா, நம்ம இறைநிலையை அடைய வேண்டும் அப்படிங்கிறத நம்மளுடைய மனிதனாக பிறந்த நாம் வந்து எதை நோக்கி போகிறோம் என்றால் இறைநிலையை சேருவதற்காக தான் நம்ம இந்த உடலை எடுத்து வந்திருக்கின்றோம் என்ற உணர்வை நாம் உணர்ந்த பிறகு, இப்போ ஆற்றிலே ஓடுது தண்ணீர், குளங்களிலே நீர் நிரம்பி இருக்கிறது, குட்டைகளிலே இருக்கிறது, ஏரியில் தண்ணீர் இருக்கிறது. இது எல்லாமே எங்கே போய் சேருகிறதுனா கடலை நோக்கி தான் சேருகிறது. அதே மாதிரி உணவு நம்மளுடைய உடலும் நம்மளுடைய மனிதனாக பிறந்திருக்கிறோம். எத்தனை வடிவு எடுத்து வந்திருந்தாலும் நம்மளுடைய கடைசி பயணம் இறைநிலையை அடைதல் என்பது தான். இதற்கு நம்மளுடைய பதிவுகள் எல்லாம் நமக்கு தடையாக இருப்பதை நம்ம வந்து இந்த பயிற்சியின் மூலமாக, உடற்பயிற்சி செய்வதன் மூலமாகவும், நம்மளுடைய நல்ல பழக்க வழக்கங்கள் மூலமாகவும், நம்மளை திருந்தி வாழும் வகையில் நம்ம அந்த தடைகள்லேருந்து நம்ம நீங்கி நம் உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள முடியும். அதுதான் வினைப்பதிவே சுமையை விடுத்து தூய்மை பெற நினைவாய் உடல் எடுத்தேன், நிலமீது விழுந்த பின்னே என்னை மறந்தேன், என்றன் வினை மறந்தேன், உன்னை மறந்தேன், ஆனால் நீ உள்ளிருந்து என்னை மீட்டிடு அப்படிங்கிறார். நான் இந்த வினைப்பதிவுனால தான் இந்த உடலை எடுத்து வந்திருக்கிறேன், இந்த பூமியில் வந்திருக்கேன். ஆனால் நான் வந்ததுமே, கீழே வந்ததுமே நான் என்ன ஆகிறேன், என்னை மறந்துட்டேன், என்னுடைய வினையை மறந்துட்டேன், என்னுடைய வினை பதிவுகளை மறந்துட்டு எல்லாத்தையும் மறந்துட்டு நான் எதை செய்கிறேன், என் மனம் ஐந்து புலன்கள் வழியாக என்ன சொல்கிறதோ அதை மட்டுமே செய்து கொண்டிருக்கிறேன். இதிலிருந்து என்னை நீ மீட்டெடு அப்படிங்கிறார். அப்போ இதனால் நமக்கு இந்த நம்ம வினைப்பதிவு அடையாளமாக நமக்கு என்ன இருக்கிறது அப்படின்னா, உடலிலே நோய் இருக்கிறது, உள்ளத்திலே கலங்கம், மனதிலே குழப்பம், வாழ்க்கையிலே சிக்கல். இவற்றை நாம் போக்கிக் கொண்டு வாழ வேண்டும் என்றால் நம் தினசரி வேலைகளை ஒழுங்குபடுத்தி கொண்டும் உடற்பயிற்சி செய்தும் ஐந்தில் அளவு முறை காத்தும், ஐந்து என்பது சொல்லும் பொழுது உணவு, உழைப்பு, உறக்கம், புலனின்பம், எண்ணம், இவற்றிலே அளவு முறையோடு வாழும் பட்சத்திலே நாமும் நன்றாக வாழ்ந்து நம் சந்ததியையும் வாழ வைப்போம் என்று கூறி, அதுவே நமது ஆன்மீக பயணத்திற்கு வெற்றி பெற வழிவகுக்கும் என்று கூறி உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.